Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வந்து முடிச்சூரில் வந்து வெஸ்ட் பேசிங் வீடு ஒன்று ரெண்டு சென்ட்ல நல்லபடியாக கட்டி கொடுத்துருந்தோம் கிளைண்ட்டுக்கு. அதை வீட்டை ஏற்கனவே ஃபைனல் பண்ணி அந்த வீடை கட்டினதுனால அந்த வீட்டோட பிளான் அதே மாதிரி இடம் வச்சிருந்தா நீங்களோ உங்க நண்பர்களோ பயன்படுங்கிற விதத்தில் அந்த வீட்டோட பிளான் போடுறேன். இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்தா பயனுள்ளதா நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் உறவினர்களும் இதே மாதிரி இடம் வச்சிருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். வாங்க வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தேழு அப்படிங்கிறது இந்த வீட்டுடைய பிளானு. உள்ளார என்ட்ரானோன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கிளைண்ட்டு கார் வச்சிருக்கறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பத்தரைக்கு பதினாறே கால் அந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வராண்டா. உள்ளார என்ட்ரானோனாக்கா பத்தே காலுக்கு பதினேழே கால் அந்த மாதிரி ஒரு லிவிங் அண்ட் டைனிங் வருது. சவுத் ஈஸ்ட்டில் பத்துக்கு ஒம்பது அப்படி ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று கொடுத்து அதுக்கு அட்டாச்சில் கொடுத்துருக்கோம். நம்ம இடத்துலையே டாய்லெட்டுக்கும் பெட்ரூமுக்கும் வென்டிலேஷன் டக்ட் மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி வந்தோம்னாக்கா பத்தே காலுக்கு ஆறே முக்கால் அந்த மாதிரி ஒரு வராண்டா கொடுத்துருக்கோம். உள்ளார என்ட்ரானாக்கா லிவிங் அண்ட் டைனிங் வருது. அது பார்த்தீங்கன்னா பத்தே காலுக்கு இருபது அந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து ஏழுக்கு ஒம்பது அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உள்ளார வந்து நம்ம அக்னி மூலையில் வந்து பெரிய பெட்ரூம் அவங்க கேட்ட கிளைண்ட் கேட்டதுனால அது மாதிரி கொடுத்துருக்கோம். அது மாதிரி சவுத் வெஸ்ட்லேயும் ஒரு பெட்ரூம் கீழே இந்த மாதிரி மேலேயும் வருது. இப்போ செகண்ட் ஃப்ளோரில் ஏறி போனால் மேலேயும் கிளைண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வச்சு அந்த இடத்துல ஒரு பெட்ரூம் ஒரு டாய்லெட் போட்டுக்கிறாங்க.
இந்த வீட்டு பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணுங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு வீட்டு பிளான் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன். இந்த வீட்டு பிளான் உங்க புதுசாக வீடு கட்ட போகிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வந்து முடிச்சூரில் வந்து வெஸ்ட் பேசிங் வீடு ஒன்று ரெண்டு சென்ட்ல நல்லபடியாக கட்டி கொடுத்துருந்தோம் கிளைண்ட்டுக்கு. அதை வீட்டை ஏற்கனவே ஃபைனல் பண்ணி அந்த வீடை கட்டினதுனால அந்த வீட்டோட பிளான் அதே மாதிரி இடம் வச்சிருந்தா நீங்களோ உங்க நண்பர்களோ பயன்படுங்கிற விதத்தில் அந்த வீட்டோட பிளான் போடுறேன். இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்தா பயனுள்ளதா நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் உறவினர்களும் இதே மாதிரி இடம் வச்சிருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். வாங்க வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தேழு அப்படிங்கிறது இந்த வீட்டுடைய பிளானு. உள்ளார என்ட்ரானோன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கிளைண்ட்டு கார் வச்சிருக்கறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பத்தரைக்கு பதினாறே கால் அந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வராண்டா. உள்ளார என்ட்ரானோனாக்கா பத்தே காலுக்கு பதினேழே கால் அந்த மாதிரி ஒரு லிவிங் அண்ட் டைனிங் வருது. சவுத் ஈஸ்ட்டில் பத்துக்கு ஒம்பது அப்படி ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று கொடுத்து அதுக்கு அட்டாச்சில் கொடுத்துருக்கோம். நம்ம இடத்துலையே டாய்லெட்டுக்கும் பெட்ரூமுக்கும் வென்டிலேஷன் டக்ட் மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி வந்தோம்னாக்கா பத்தே காலுக்கு ஆறே முக்கால் அந்த மாதிரி ஒரு வராண்டா கொடுத்துருக்கோம். உள்ளார என்ட்ரானாக்கா லிவிங் அண்ட் டைனிங் வருது. அது பார்த்தீங்கன்னா பத்தே காலுக்கு இருபது அந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து ஏழுக்கு ஒம்பது அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உள்ளார வந்து நம்ம அக்னி மூலையில் வந்து பெரிய பெட்ரூம் அவங்க கேட்ட கிளைண்ட் கேட்டதுனால அது மாதிரி கொடுத்துருக்கோம். அது மாதிரி சவுத் வெஸ்ட்லேயும் ஒரு பெட்ரூம் கீழே இந்த மாதிரி மேலேயும் வருது. இப்போ செகண்ட் ஃப்ளோரில் ஏறி போனால் மேலேயும் கிளைண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வச்சு அந்த இடத்துல ஒரு பெட்ரூம் ஒரு டாய்லெட் போட்டுக்கிறாங்க.
இந்த வீட்டு பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணுங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு வீட்டு பிளான் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன். இந்த வீட்டு பிளான் உங்க புதுசாக வீடு கட்ட போகிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.